Ruthika வும் லோகஸ்ரீ பாப்பாவும் ஜாலியா கை கோர்த்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ள வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டிருக்காரு, சபரிமலைக்கு போறாரு. சோ அந்த நல்ல விஷயத்துக்காக தான் இன்னைக்கு நாங்க கோவிலுக்கு வந்திருக்கோம். Ruthika பாப்பாவும் லோகஸ்ரீயும் பொம்மை வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடம். ஊதுனா பபிள்ஸ் வரும் பாத்தீங்களா, அது வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஊதிட்டு இருந்தாங்க. இதுல என்ன ஹைலைட்னா ரெண்டு பேருக்குமே ஊத தெரியலங்க, பபிள்ஸ் கடைசி வரைக்கும் வரவே இல்ல, ஆத்து மட்டும் தான் வருது. இப்படிதான் சாமி ஊதுன அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சின்ன வயசா இருக்கும்போது இது மூணு ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபான்னு சொல்றாங்க. அடிக்கடி நாங்க குடும்பமா இங்கே வெளியே போறது உண்டு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கலந்துக்கிறது உண்டுங்க. நாங்களா ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா, டே மவனே உண்டை கட்டி வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தடா நீ ஒரு வாய் போடுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்த தக்காளி சாப்பாடை கொடுத்தாருங்க. ஏப்பா இப்படி பப்ளிக்கா வந்து கொடுக்குற, தனியா வச்சு கொடுத்தா ஓரமா வச்சு கட்டிருப்பல அப்படின்னு. டே மவனே என்னடா அதெல்லாம் பாக்காத, நான் எப்படி சாப்பிட்டு இருக்கேன், அதே மாதிரி போட்டு அழுத்து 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 யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னாரு. ஓகே ரேட்டு சொல்லிட்டு குடும்பமா உட்காந்து அங்கேயே சாப்பிட்டாங்க. ஆமி பிரசாதம் தானே, இதுல என்ன இருக்கு வெக்கம்.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா.
வட்டம் தான் வட்டம் தான் இல்லைன்னு சொல்லுங்க. எங்க சுத்தினாலும் கடைசியா பிரௌனிட்ட வந்து நின்றுவோம். ஓகே கைஸ், இதே மாதிரி சூப்பரான ப்ரௌனி சாப்பிட்டா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ லைக் தெரிவிட்டுருங்க. பை.